Hello friends, welcome to உங்கள் சேவை சேனல். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான தகவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது SIR படிவங்களை டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ள ரிட்டர்ன் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு ஆல்ரெடி இருந்தது. இப்போ இது கொஞ்சம் கூடுதல் அவகாசம் கொடுத்துருந்துருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. அதாவது பூர்த்தி செய்யப்பட்ட SIR படிவங்களை ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் 11 வரை நீட்டிச்சிருக்காங்க. அதாவது இன்னும் ஒரு வாரம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே டிசம்பர் 4ஆம் தேதி தான் இறுதி நாளாக வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதி, இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 14ஆம் தேதி வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி தேர்தல் துறை வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இன்னைக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது 30/11/2025 அன்னைக்கு தான் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. Election Commission of India revises schedule for special intensive revision, அதாவது SIRன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, of electoral by extending the last date by 1 week. அதாவது ஒரு வாரம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த SIR வந்து எலக்ட்ரால் வந்து 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இந்த எனுமரேஷன் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதியாக இருந்தது. இப்போ இது 11/2 சாரி 12/2025 எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான வந்து இறுதி வாக்காளர் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 16/12/2025 இருக்க போது பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வந்து நமக்கு வந்து ஃபைனல் ரிலீஸ் வந்து பண்ணிடுவாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கடந்த 4ஆம் தேதி முதல் SIR form வந்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர பணிகள் தொடங்கின. இந்த பணிகளில் தமிழகம் முழுவதும் 68,470 வாக்கு சாவடி நிலை அலுவலர், அதாவது BLO வந்து ஈடுபட்டிருந்தாங்க. முதல் நாளிலிருந்தே வீடு வீடாக சென்று வாக்காளர்கள் வந்து கணக்கீட்டு படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலகம் வந்து கொடுத்துட்டு வராங்க. ஆனால் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் SIR பணிகளில் பல்வேறு நடைமுறை சிக்கல் உள்ளது. இதனை வந்து திமுக தரப்புலேருந்து எதிர்ப்பு தெரிவித்து சொல்லியிருந்தாங்க, ஆர்ப்பாட்டம்லாம் செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில பூர்த்தி செய்யப்பட்ட SIR விண்ணப்பங்களை ஒப்படைக்க டிசம்பர் 11ஆம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்து தேர்தல் ஆணையம் வந்து உத்தரவிட்டிருக்கு. அதாவது SIR நடைமுறைகளை டிசம்பர் 4ஆம் தேதியுடன் முடிவந்த நிலையில மேலும் ஒரு வாரம் நீட்டிக்க, மேலும் வரைவு வாக்காளர் பட்டியலும் 16ஆம் தேதியோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இறுதி சப்மிஷன், அதாவது இறுதியாக நம்மளுக்கு வந்து இப்போ பிப்ரவரி 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்ற மாதிரி தேர்தல் துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால, ஏன்னா இந்த மழையின் காரணம், அது மட்டும் இல்லாமல் வேலைப்பளு, இந்த காரணத்துக்காக ஒரு வாரம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து முடிஞ்ச வரைக்கும் மழையால் நம்ம மாட்டிக்கிட்டோம் எப்படி கொடுக்கறதுன்னு பயப்படாதீங்க. ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணதில்லை, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கொடுக்க பாருங்க. ஏன்னா இன்னும் ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு தெரியல. அதுக்கு மேலே அதிகமாக மழை வந்துட்டாலும் தொல்லையாக போயிடும். சீக்கிரமாக உங்களுடைய ஃபார்ம் எல்லாம் சம்மி கொடுத்து முடிச்சிருங்க BLO அதிகாரி கிட்ட. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.